ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா கடன் தீர்க்கும் அருகம்புல் விநாயகர் மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது கோடி கோடியாய் கடன் வாங்கி கஷ்டப்படுபவர்களும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். நம்மளுடைய தகுதிக்கு நாம் வாங்கியிருக்கும் கடனை வந்து அதிகம்தான் இல்லையா? எனக்கு வெறும் 1,00,000 ரூபாய் அல்லது 10,000 ரூபாய் மட்டும்தான் கடன் இருக்கிறது என்று கஷ்டப்படுபவர்களும் இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் பூஜை அறையை வந்து பூக்களால் அலங்காரம் செய்து கொண்டோம் விளக்கு ஏற்றி வைத்துட்டு நீங்கள் ஒரு வெற்றிலையின் மேல் வந்து அல்லது வாழை இலையின் மீது வந்து ஒரு மஞ்சள் பிள்ளையாரை வந்து பிடித்து வைத்துட்டு அதுக்கு ஒரு குங்குமம் பொட்டு வைத்துட்டு மஞ்சள் பிள்ளையாருடைய தலையில வந்து கொஞ்சம் அருகம்புல் சொருகி விடணும். உதிரி அருகம்புல்லை வந்து உங்கள் கைகளில் வைத்து கொள்ளுங்கள். கடன் சுமை குறையணும்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செய்து கொண்டோம் அந்த அருகம்புல்லை பிடித்து வைத்திருக்கக்கூடிய அந்த மஞ்சள் விநாயகருக்கு மேலே வந்து போட்டு அர்ச்சனை செய்யுங்கள். அர்ச்சனை செய்த பிறகு பார்த்தீங்கன்னா கட்டாயம் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் தான் இது இருக்கிறது. அதாவது இந்த மந்திரத்திற்கு வந்து அபரிவிதமான சக்தி இருக்கிறதுன்னு சொல்லலாம். கஷ்டங்களை வந்து உடனடியாக தீர்க்கக்கூடிய சக்தி இருக்கிறது. கடன் சுமையை குறைக்கக்கூடிய சக்தியும் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா அருகம்புள்ள விநாயகர் அது வந்து சிரசில் வந்து போடும் போது வந்து விநாயகருடைய மனம் குளிர்ச்சி அடையும். அதாவது இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா அவருடைய மனதில் வந்து குளிர்ச்சி அடையணும்னா நீங்கள் வந்து கேட்ட வரங்களை எல்லாம் வந்து வாரி வாரி கொடுத்து விடுவார். அதாவது நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் நமோ வரதபதையே நமோ கணபதியே நம. இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை அருகம்புள்ளால் அர்ச்சனை செய்து இந்த மந்திரத்தை சொல்லி வந்து இறுதியாக வந்து தீப தூப ஆராதனைகள்லாம் நீங்கள் காண்பித்து வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். வீட்டில் வந்து இந்த பூஜை அறையை செய்ய முடியாதுன்னு நினைச்சிங்கன்னா விநாயகர் கோவிலுக்கு கூட நீங்கள் சென்று அருகம்புல் மாலையை விநாயகருக்கு வாங்கி கொடுத்தோம் விநாயகர் கோவிலில் அமர்ந்து கூட இந்த மந்திரத்தை சொன்னாலும் உங்களுடைய கடன் சுமை வந்து குறையும். விநாயகரை 3 முறை வலம் வரும்போது இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யுங்கள். உங்களுடைய கையில் வந்து சிதறு தேங்காயை வைத்து கொண்டு கூட இந்த மந்திரத்தை சொல்லி சிதறு காயை வந்து உடைத்தாலும் உங்களுடைய துன்பங்கள், தடைகள், கஷ்டங்கள் எல்லாம் விலகும் என்பது நம்பிக்கை. அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் எனக்கும் மன மகிழ்ச்சியுடன் வந்து இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.